ஹாய் வீவர்ஸ், நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம டெல்டான்னு பேரை வச்சதுக்கு தகுந்தாப்புல நம்ம டெல்டாவில் விளைஞ்ச இந்த நெற்கதிரை தாங்க பார்க்க போகிறீங்க. எப்படி அழகாக சூப்பராக கொத்து கொத்தாக முத்து முத்தாக வளைஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்களேன். இதில் வெக்கத்தில் வேற தலையை வேற குனிஞ்சிட்ருக்காங்க. ஆமாங்க, இவங்களுக்கு வெக்கப்படுறது தாங்க வேலை. இவங்களை வாழ்த்தாமல் நம்மளாலே இருக்க முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களால் இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? நம்ம சேனலில் போடுறது எல்லாமே முத்தான விஷயங்கள்ங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான ரொம்ப முக்கியம் வாய்ந்த விஷயங்களை தான் நம்ம தேடி தேடி நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருந்ததுன்னா நாங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்த நாங்கள் ரெடியாக தாங்க இருக்கோம். அதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுக்கணுங்க. எப்படி உங்களால் சப்போர்ட் கொடுக்க முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை போடுற வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோஸை இன்னும் சூப்பரான வீடியோஸ்லாம் உங்களுக்காக வெயிட்டிங்கில் தாங்க இருக்குது. பஞ்சம் பட்னியை தீர்க்கக்கூடிய இந்த நெற்கதிர்களுக்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அதனால் என்றைக்குமே சு சாப்பாடை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையில்லைன்னா வேறு யாரோ ஒருத்தங்களுக்கு தேவைங்க, அது அவங்களுக்காவது கொடுங்க.
அதனால் உணவை வீணடிச்சிடாதீங்க. பாருங்களேன், உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்த ஆர்வத்தில் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேங்க. இது எங்கள் வயலில் நாங்கள் அறுவடை செஞ்ச முதல் கதிருங்க. அதான் சாமி நெல்லுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம டெல்டா சேனல் ஆரம்பித்து இந்த வருஷம் தாங்க இந்த இது எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி தாங்க, ஹாப்பி மூமெண்ட்டு தாங்க. அதனால தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம டெல்டாவை தாங்க வளர வைக்கணும். நீங்கள் நினச்சா நம்ம டெல்டா சேனலும் இந்த நெற்கதிர் மாதிரி நல்லா வளர்ந்து நிற்குங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் thanks.